காலை பெருவந்தல் கேபி அரவிந்த் சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசர் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்றார் கௌரிப்பட்டி லிங்கே சம்பளம் அவரது மதுரை காலை. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான் வீர வளர்ச்சி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்றார் காட்டுப்பட்டி தர்ம முனீஸ்வரர்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த நாட்டுக்கு சிறப்பு பரிசாக பாரு ராஜ்குமார் திரு ஆர்.கே. கார்த்திக் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. பாரு ராஜ்குமார் அம்பலம் திரு ஆர்.கே. கார்த்திக் சார்பாக 501. எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில விவசாய அணி செயலாளர், முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர், முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் பனிக்கோட்டை மண்ணின் மைந்தர் திரு சேதுபதி அவர்களையும், CK ஊராட்சி ஒன்றிய பிரதிநிதி திரு சசிகுமார் அவர்களையும், இளைஞரணி கார்த்திக் பாரூர் அவர்களையும், சகுந்தலா மோட்டார் உரிமையாளர் திரு ராஜ் மோகன் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக இந்த தருணத்திலே வருக வருகை வரவேற்று கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார். தம் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பெருவந்தல் கேடி அரவிந்த் சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசர் கோட்டை என்றாலே அந்த கம்பர் மண்ணுக்கு பெருமை சேர்க்கிறார். கௌரிப்பட்டி லிங்கே சம்பளம் அவரது மறை காலமிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற காட்டுப்பட்டி தர்மபுரி வீரர்கள் மிக கடுமையாக போராடுகிறார்கள்.
வடத்தின் நடுவே நடுங்கல் பதித்து பாச வேச பார்க்காமல் பாதாளத்தை விட்டு எவனின் பாச கயிறை வேறு வட கயிற்றை கழுத்தில் விரித்து ஆடுகின்ற காளையா இல்லை வீரன் எங்கள் தாய் தந்த தாலாட்டு வட முழுவதும் எங்கள் வீர விளையாட்டிலே ஆடுகின்ற 9 நண்பர்களாக என பொருத்தியிருந்து பார்ப்போம். யார் என்று பொருத்தியிருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட பரிசு பொருட்களை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை,
அப்ப வாடிவாசல் தள்ளி போயிருங்க, வாடிவாசல் அடிக்காதீங்க. வாடி வாசல் யாரும் நிற்க கூடாது, தள்ளி போயிடலாம். சீட்டுகளை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது வர ஓசை இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரூர் ராஜ்குமார் ஆர்.கே.
வீரர்களின் ஊக்க மருந்து.
கார்த்திக் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றன. சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9 வீரர்களா, அறிவு மிக்க 9 வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுதல் வேலியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருக்கிறார்கள்.
தானு விரதமிருந்து பிள்ளையில் படுத்துறங்கி வந்த 9 நண்பர்களா, பண்ணையில் கொழுத்து தேடி ஏறி வந்த ஒற்றை காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கொம்பா விரட்டுகிற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற 9 வீரர்களா?
பெண்கள் குலவையில் காலை 14,
ஆண்கள் சீட்டி எடுத்தால் காளையர்கள் காலை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சதவீதம் 5000 பேர் இருக்கீங்க. நல்லா ஜோரா கைதட்டலாம். பெண்கள் பக்கம் இருக்கிறவங்க ஆண்கள் இந்த பக்கம் போகாதீங்க. பெண்கள் பக்கத்துல ஆண்கள் யாரும் போகாதீங்க. தள்ளி போய்க்கப்ப பெண்கள் இந்த பக்கம் வந்து இடது பக்கம் வந்து பெண்கள்லாம் சீக்கிரம் கைதட்டுங்கள். வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். தன் சமயத்திலே ஆறு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பெருமங்கள் KP Aravind சார்பாக கௌரிப்பட்டி லிங்கே சம்பளம் அவரது மறை காலமாக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்துக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெற நிலை நாட்டி வரும் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற காட்டுப்பட்டி தர்மபுர வீரர்கள் கடுமையாக போராடுகிறார்கள்.
மத ஆட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்கம் வளர்ந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
பரிசு பொருட்களை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கௌரி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிறந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. சிவகங்கை மாவட்டம் என்றாலே வீர விளையாட்டிற்கு தனி வரலாறு. அந்த வரலாறு படைப்பதற்காக இராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை ஒன்றியம் CK.மங்களம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு மாவட்ட பிரதிநிதி KM Surendran சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பெருவங்கள் KP Aravindan சார்பாக கௌரிப்பட்டி லிங்கே சம்பளம் அவரது மறை காலங்களை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாவட்ட மருது பாண்டியர்கள் ஓங்கினார். We Malampatti ராஜா தேவர் காலையுடைய உரிமையாளர் அல்ல கண்ணால வந்துட்டு போகல கண்ணால we Malampatti கண்ணால வந்துட்டு போகல.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வானத்து வானவில் வடமாக பிறத்து வாசல் இருந்து பாம்பை யாராக பிறத்து காலையில் கழுத்தில் பிடித்து உறவினர் மூத்த குரல் சேர்த்து ஆடு ஆட்டமே இதுதான். ராவணன் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளை எர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? பொங்கிய பூமியிலே பொழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வட்டம் போட்டு
தம்பி காயமா பாத்துக்க பாத்துக்க. கவனம் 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 கவனம். வீரர்கள் சேஃபா அடிக்கணும். மாடு இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு புடிச்சுக்கலாம். உசுறு தான் முக்கியம், ஆக்ரோஷம் தேவையில்லை. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரூர் ராஜ்குமார் அம்பலம் சார்பாகவும் ஆர்கே கார்த்திக் சார்பாகவும் 501 சிறப்பு பரிசு. ஒன்றில் இரண்டல்ல 501 சிறப்பு பரிசுகளை கௌரவித்திருக்கிறார்கள். சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. எங்களது அழைப்புகளை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில விவசாய செயலாளர், முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர், முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் பழக்கோட்டை மன்னர் வைந்தர் திரு நல்ல சேதுபதி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்று கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார். மேலும் சிறப்பு பரிசாக பாரூர் ராஜ்குமார் அம்பலம் ஆர்கே கார்த்திக் சார்பாக மீண்டும் ஒரு 501. மேலும் சிறப்பு பரிசாக பாரூர் ராஜ்குமார் ஆர்கே கார்த்திக் சார்பாக ஒன்று இரண்டல்ல இதுவரை 1001 சிறப்பு பரிசு. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாக வந்துங்கள். உங்களது ஓசை. வர்ணனையாளரை பாராட்டி, வர்ணனையாளரை பாராட்டி பாரு ராஜ்குமார் அம்பலம் ஆர்கே கார்த்திக் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. எனது சார்பாகவும் என் அன்பு தம்பி சார்பாகவும் வர்ணனையாளரை பாராட்டி அன்பளிப்பு கொடுத்த அன்பு உலகங்களுக்கு கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பெருமண்டல் தேவி அரவிந்த் சார்பாக கௌரிப்பட்டி லிங்கேஷ் அம்பலம் அவரது மரண காலத்துக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்று ஒன்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற காட்டுப்பட்டி தர்ம முனீஸ்வரர் வீரர்களுக்கு துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து.
அண்ணா மலப்பட்டி கண்ணால பி மலப்பட்டி ராஜா தேவர் காலையுடைய உரிமையாளர் அண்ணா கண்ணன் வந்துட்டு போகல. சீட்டுகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்டுப்பட்டி வீரர்களே, மாட்டுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். தம்பி வெள்ள பேண்டு, வெள்ள பேண்டு தம்பி, வெள்ள பேண்டு உட்கார்ந்து உட்கார்ந்து இருக்க கூடாது. கேட்கா தம்பி, தம்பி வெள்ள பேண்டு உட்கார்ந்து 11 உட்கார்ந்து உட்கார்ந்து இருக்க கூடாது. மாட்டை கட்டுறவங்க டைரக்டா கட்டிக்க. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
பரிசு பொருட்களை நிலை நாட்டிட வீரர்களின் சிறப்பான வீரர்கள்.
காலையில் சிறந்த காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த கம்பர் மண்ணிற்கு பெருமை சேர்க்கின்ற நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற கௌரி பட்டி லிங்கே சம்பளம் அவரது மரண காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் காட்டுப்பட்டி தர்மம் குழு வீரர்கள் கடுமையாக போராடுகிறார்கள்.
மலம்பட்டி கண்ணாக அவர்களே, மலம்பட்டி ராஜாதேவர் காலையோட உரிமையாளர் அண்ணன் கண்ணாக வந்துட்டு போகல.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி உன் திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா காளை ஏர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
பரிசு பொருட்களை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுதல் வேலியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு வாய்ந்த 9 வீரர்களா, அறிவு மிக்க 9 வீரர்களா, 9 தோட்டாக்களா, கருமை நிற நாயகனா, ஐயாதந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுப்பிலிருந்து பார்ப்போம். மாட்டுவிட்டு உரிமை யாருக்கு பெருமை சேர்த்துட்டமா?
வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமது ஈட்டியும் அர்ஜுனனின் அன்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா இல்லை அந்த வான் நோக்கி தம்பி மாடு எப்படி கண்டுபிடிச்சிடும். ஏற்கனவே சொல்லிட்டேன், ரெண்டு பேரும் சொல்லிட்டேன். உட்காருங்க கீழே உட்காரு, முன்னாடி மாடு முன்னாடி உட்கார பாத்தியா? சீக்கிரங்கள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
ராமன் ஈட்டியும் அர்ஜுனனை அம்பும் பீமனை கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா இல்லை அந்த வான் நோக்கி முயற்சிக்கிற கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா? மண் அள்ளி வெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிரில் ஒட்ட பதிக்க வந்த 9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். பாக்கு வைத்து 10 நாள் 10 7 விரதம் இருந்து வந்த வீரர்களா? இல்லை சக்தியோடு கத்தி முனையை விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காலையின் கொண்டு கண்ணியின் கைகளை விட பெறுகிறார். இருமாலை நடுவே உறவாடும் இளைஞர்களுக்கு துணி கட்டி அழைக்க இது ஒன்று பொழுது ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்தில் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெறும் நிலை நாட்டி வரும் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமல் இருக்கின்ற காட்டுப்பட்டி தர்மமுனீஸ்வரர் வீரர்கள் கடுமையாக போராடுகிறார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக இராமநாதபுரம் மாவட்டம் பாரதூர் முருகன் சன்ஸ் அருண் கோபி பிரதர்ஸ் ABR அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக அமராவதி புதூர் கருப்பர்குளம் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீர தோற்றத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை பெருமந்தை கேடி அறையின் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி கேபி லிங்கேஷ் அவர்களது மறைகாலை. அந்த காலையை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற காட்டுப்பட்டி தர்மபுரம் வீரர்கள்.
5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் பார் 5 மினிட்ஸ். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்கீங்க, சத்தமே காணோம். நல்லா ஜோரா கைதட்டா. கைதட்டுங்க சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா.
பரிசு நிலைநாட்டிய
கௌரி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
காட்டுப்பட்டி பெருமை.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வீர மரத்தி வெள்ளையனை முகத்தால் அடித்து விரட்டிய வீர வீர மரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற கௌரி பட்டி இங்கே சம்பளம் மறை காவலுக்கு துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற காட்டுப்பட்டி தர்மமுனீஸ்வரர் வீரர்கள் கடுமையாக போராடுகிறார்கள்.
லாஸ்ட் பார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தங்கம் முறைக்க காது வெறிக்க கால்கள் நாளும் எட்டி உதைக்க கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க உன்னை நெருங்க நினைப்போர்க்கு நன்கு உரைக்க புகழ் அனைத்த ஊழலில் ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை பெருமண்டல் கேடி அரவின் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி KP லிங்கேசம்பலம் அவர்களது மறைக்காலை. அந்த காலையை எப்படியும் அடைத்தே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற காட்டுப்பட்டி தர்மமுனீஸ்வரர் வீரர்கள்.
இந்த வார்த்தைக்கு சிறப்பு பரிசாக பாரு ராஜ்குமார் அம்பலம் சார்பாக RK Karthik அவர்கள் சார்பாக 501 வர்ணனையாளரை பாராட்டி ராஜ்குமார் அம்பலம் RK Karthik அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. லாஸ்ட் பார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
உங்களுக்காக கடைசி 3 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது வரவேற்பை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட பரிசு பொருட்களை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜகம்பிய தோட்டத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை பெருவண்டல் கேடி அரவின் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி KP லிங்கேசம்பலம் அவரது மறைக்காலை. அந்த காலையை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெற நிலை நாட்டி வரும் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற காட்டுப்பட்டி தர்மமுனீஸ்வரர் வீரர்கள்.
லாஸ்ட் பார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம். லாஸ்ட் பார் 2 மினிட்ஸ்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நிகழ்ச்சிக்கு ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்து பேராதரவு நல்கிய எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் தென்னாட்டினுடைய கதாநாயகன் இந்நாட்டின் பிதாமகன் ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் அவர்களை எங்கள் மண்ணின் மைந்தர் KM Surendran திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி KM Surendran அவர்கள் சார்பாக வருகை வருகை வரவேற்கப்படுகிறார்கள்.
வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் பால் கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த ஏபிஜே அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா, அந்த பசும்பொன் ஐயாவின் புகழ் ஓங்கிடா, சிவகங்கை மாவட்டம் கல்வி.